Thaiveedu, February இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து. இலங்கையின் இனப்படைபலம். எழுதியவர் மணி வேலுப்பிள்ளை. வாசிப்பவர் ஆனந்தராணி பாலேந்திரா. ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தி ஏழில் இலங்கையின் முதலாவது பிரதம மந்திரி டி எஸ் சேனநாயக்கா பிரித்தானியாவுடன் ஒரு பாதுகாப்பு உடன்படிக்கையில் ஒப்பமிட்டார். அதன் மூலம் பிரித்தானியரின் நல்லெண்ணத்தை சம்பாதித்து இலங்கையின் முழு விடுதலையை விரைவுபடுத்த முடியும் என்று அவர் நம்பினார். அதன்படி திருகோணமலையில் ஒரு பிரித்தானிய கடற்படை தளமும் கட்டுநாயக்காவில் ஒரு வான்படை தளமும் நிலை கொண்டிருந்தன. அவையும் பொதுநலவாயமும் இலங்கையின் பாதுகாப்பை உறுதிப்படுத்தும் என்பது அவர் நம்பிக்கை. அவர் எதிர்பார்த்தவாறு ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தி எட்டில் இலங்கை முழு விடுதலை பெற்ற பொழுது நாட்டின் பாதுகாப்பு குறித்து ஒரு வினாவும் எழவில்லை. ஆகவே பாதுகாப்புக்கென ஒரு தனி அமைச்சு அமைக்கப்படவில்லை. பிரதம மந்திரியே பாதுகாப்பு வெளியுறவு அமைச்சராக விளங்கினார். D S Senanayake, Dudley Senanayake, John Kotelawala, S W R D Bandaranaike ஆகிய முதல் நான்கு பிரதம மந்திரிகளும் நாட்டின் பாதுகாப்பினை குறித்து மேற்கொண்டு அலட்டிக் கொள்ளாமல் வேறு அலுவல்களில் புலனை செலுத்தினார்கள். ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தி ஆறில் தனிச்சிங்கள மந்திரத்தை உச்சரித்து ஆட்சியில் அமர்ந்த பண்டாரநாயக்கா ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தி ஏழில் இலங்கையும் பிரித்தானியாவும் செய்து கொண்ட பாதுகாப்பு உடன்படிக்கையை முடிவுறுத்தினார். அப்பொழுது அவர் விதந்துரைத்த பாதுகாப்பு கொள்கை கவனிக்கத்தக்கது. நாங்கள் ஒரு சிறிய நாட்டவர்கள். எம்மை தாக்க விளையும் வலிய நாடு எதுவும் ஒரு சில நாட்களில் தோற்கடிக்க முடியாத படைபலம் எம்மிடம் இல்லை. எம்மை போன்ற சிறிய நாட்டவர் எவரும் வெளியாரின் தாக்குதல்களை திட்பமான முறையில் எதிர்கொள்ளும் நோக்குடன் ஒரு பாதுகாப்பு படையினை கட்டியெழுப்ப வேண்டிய தேவையும் இல்லை. நாம் வானிலோ கடலிலோ தரையிலோ வெல்ல வாய்ப்பும் இல்லை. எம்மால் வெல்லவே முடியாது. உலக அரசியலை பொறுத்தவரை சுவிட்சர்லாந்து கடைபிடிப்பது போன்ற கொள்கையையே இலங்கையும் கடைபிடிக்க வேண்டும். அது ஒரு சிறிய நாடு. தனது பாதுகாப்பை உறுதிப்படுத்த அது படைபலத்தை நம்பியிருக்கவில்லை. நடுநிலைமை கொள்கையொன்றை கடைபிடிப்பதன் மூலம் தனது சுதந்திரத்தை அது வெற்றிகரமாக பேணி வந்துள்ளது. அதேபோல உலக அரசியலில் இலங்கையும் ஒரு நடுநிலைமை கொள்கையை கடைபிடித்து பிற நாடுகளுடன் நட்புறவும் நல்லெண்ணமும் பாராட்ட வேண்டும். சூழ்வியலே இராசதந்திரமே இலங்கை போன்ற ஒரு சிறிய நாட்டின் பாதுகாப்புக்கு முன்னணியாக விளங்க வேண்டும். இலங்கை தகவல் திணைக்களம் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி ஆறு.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதில் ஸ்ரீமாவோ பண்டாரநாயக்கா ஆட்சியேற்ற பிற்பாடு ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தி இரண்டில் ஓர் ஆட்சி கவிழ்ப்பை மேற்கொள்வதற்கு சில மூத்த படையினரும் காவல்துறையினரும் தீட்டிய சதி அம்பலப்பட்டது. அகப்பட்ட சதிபதிகள் நீதிமன்றின் முன் நிறுத்தப்பட்டு விசாரணைக்கு உள்ளானார்கள். இப்பொழுது படைபலத்தை பெருக்க நியாயம் இருந்தும் கூட அது குறித்து உருப்படியான நடவடிக்கை எடுக்கப்படவில்லை. பெருக்கப்படும் படைபலத்தினால் அரசுக்கு மீளவும் ஆபத்து விளையலாம் என்று ஆட்சியாளர் அஞ்சியதே அதற்கான காரணம். ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி ஒன்றில் இன்றைய அரசதிபரின் அன்றைய ஆசான் ரோஹண விஜயவீராவின் தலைமையில் தென்னிலங்கை இளைஞர்கள் மேற்கொண்ட ஆயுத போராட்டம் வெளிநாட்டு உதவியுடன் முறியடிக்கப்பட்ட பின்னரும் கூட படைபலத்தை பெருக்க உருப்படியான நடவடிக்கை எடுக்கப்படவில்லை. ஆயிரத்து தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்றில் வடக்கு கிழக்கு இளைஞர்கள் ஆயுத போராட்டத்தில் குதித்த பின்னரே நாட்டின் படைபலம் அதிரடியாக பெருக்கப்பட்டது. ஆயிரத்து தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்கில் இலங்கை வரலாற்றில் முதல் தடவையாக ஒரு தேசிய பாதுகாப்பு அமைச்சு தோற்றுவிக்கப்பட்டது. லலித் அத்துலத் முதலி தேசிய பாதுகாப்பு அமைச்சராக நியமிக்கப்பட்டார். பகை நாடுகளோ வல்லரசுகளோ அல்ல இலங்கை படையினரின் இலக்கு. பண்டாரநாயக்கா சுட்டிக்காட்டியது போல் அவற்றை எம்மால் வெல்லவே முடியாது. உள்நாட்டில் வடக்கு கிழக்கு மாகாணங்களில் உணர்ச்சி வசப்பட்டு ஆயுதம் ஏந்திய இளைஞர்களே இலங்கை படையினரின் இலக்கு. ஆயிரத்து தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்றில் கொல்லப்பட்ட பதிமூன்று படையினரும் அதற்கு பழிவாங்கும் முகமாக கொல்லப்பட்ட ஆயிரக்கணக்கான குடிமக்களும் வெவ்வேறு இனத்தவர்கள். படையினரை கொன்றவர்களும் குடிமக்களை கொன்றவர்களும் வெவ்வேறு இனத்தவர்கள். ஆனானப்பட்ட ஞானசார தேரர் அந்த இன வேறுபாட்டை வெட்டொன்று துண்டிரண்டாக பிட்டு காட்டினார். இரண்டாயிரத்தி பதினான்கில் முஸ்லிம்கள் தாக்குதலுக்கு உள்ளாகும் தருவாயில் அழுத்கமையில் வைத்து அவரிட்ட முழக்கம் இது: இந்த நாட்டில் இன்னமும் ஒரு சிங்கள காவல்துறையும் சிங்கள படையும் இருக்கின்றன. இனி ஒரு முஸ்லீமோ வேறொரு பிறவியோ ஒரு காவி ஆடையில் என்ன, வெறுமனே ஒரு சிங்களவர் மீது கை வைத்தாலே போதும், இப்பிறவிகளின் கதை ஒரு முடிவுக்கு வந்துவிடும். ஏனைய ஏழு மாகாணங்களையும் விடுத்து வடக்கு கிழக்கு மாகாணங்களில் மாத்திரமே தமது பாசறைகளில் மட்டுமல்லாது குடிமக்களுக்கு சொந்தமான வீடு வளவுகளிலும் காணி பூமிகளிலும் மூலை முடுக்குகளிலும் படையினர் பல தசாப்தங்களாக நிலை கொண்டுள்ளார்கள். வடக்கு கிழக்கு மலையக பகுதிகளில் ஓர் இனக்காவல்துறை வேறு நிலை கொண்டுள்ளது. முப்படைகளில் மட்டுமல்ல, காவல்துறையிலும் சிங்களவர் அல்லாத எவரும் கீழ்மட்ட பதவி வகிப்பதே அரிது.
மேல்மட்ட பதவி மட்டும் ஒரு கேடா? வடக்கு கிழக்கு மாகாணங்களில் ஒரு கோயிலையோ பள்ளிவாசலையோ தேவாலயத்தையோ இவர்கள் கட்டியதில்லை. மாறாக விகாரைகள் கட்டுகிறார்கள், விடுதிகள் நடத்துகிறார்கள், பயிர் செய்கிறார்கள், தமது விளைச்சல்களை சந்தைப்படுத்துகிறார்கள். படையணிகளுக்கு சிங்கள மூதாதையரின் பெயரும் சிங்கள மன்னர்களின் பெயர்களும் சூட்டப்பட்டுள்ளன. சிங்கப்படையணி, கெமுனு, கஜபாகு, விஜயபாகு படையணிகள், கஜபாகு, விஜயபாகு, பராக்கிரமபாகு கடற்படை கப்பல்கள் தமது தாக்குதல்களுக்கு கூட அத்தகைய பெயர்களையே சூட்டினார்கள். சேமப்படையை தவிர்த்து தற்பொழுது பணியாற்றி வரும் தரை, வான், கடல் படையினரின் மொத்த எண்ணிக்கையை நாடு வாரியாக ஒப்பு நோக்கும் எவரும் இலங்கையின் இனப்படைபலம் கண்டு மலைத்தல் திண்ணம். நாடுகள்: நியூசிலாந்து குடித்தொகை ஐந்து மில்லியன் நூற்று எழுபத்தி இரண்டாயிரத்து எண்ணூற்று முப்பத்தி ஆறு, படைத்தொகை எட்டாயிரத்து அறுநூற்று எழுபது. கனடா குடித்தொகை முப்பத்தி ஒன்பது மில்லியன் இருநூற்று தொண்ணூற்றி ஒன்பதினாயிரத்து நூற்றி ஐந்து, படைத்தொகை அறுபத்தி எட்டாயிரம். மலேசியா குடித்தொகை முப்பத்தி ஐந்து மில்லியன் நூற்று இருபத்தி ஆறாயிரத்து இருநூற்று தொண்ணூற்றி எட்டு, படைத்தொகை நூற்றி பதிமூன்றாயிரம். இத்தாலி குடித்தொகை ஐம்பத்தி ஒன்பது மில்லியன் நானூற்று தொண்ணூற்றி ஒன்பதினாயிரத்து நானூற்றி ஐம்பத்தி மூன்று, படைத்தொகை நூற்றி அறுபத்தையாயிரத்து அஞ்சூறு. இஸ்ரேல் குடித்தொகை ஒன்பது மில்லியன் இருநூற்றி ஐம்பத்தி ஆறாயிரத்து முன்னூற்று பதினான்கு, படைத்தொகை நூற்றி எழுபதினாயிரம். ஜெர்மனி குடித்தொகை எண்பத்தி நான்கு மில்லியன் ஐநூற்று நாற்பத்தி எட்டாயிரத்து இருநூற்று முப்பத்தி ஒன்று, படைத்தொகை நூற்றி எண்பத்தி ஓராயிரத்து அறுநூறு. பிரித்தானியா குடித்தொகை அறுபத்தி எட்டு மில்லியன் அறுநூற்று எண்பத்தி இரண்டாயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தி இரண்டு, படைத்தொகை நூற்றி எண்பத்தி நான்காயிரத்து எண்ணூற்று அறுபது. பிரான்ஸ் குடித்தொகை அறுபத்தி ஆறு மில்லியன் நானூற்று முப்பத்தி எட்டாயிரத்து எண்ணூற்று இருபத்தி இரண்டு, படைத்தொகை இருநூறாயிரம். ஜப்பான் குடித்தொகை நூற்றி இருபத்தி நான்கு மில்லியன் முன்னூற்று எழுபதினாயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தி ஏழு, படைத்தொகை இருநூற்று நாற்பத்தி ஏழாயிரத்து நூற்றி ஐம்பது. இலங்கை குடித்தொகை இருபத்தி இரண்டு மில்லியன் எண்ணூற்று முப்பத்தி நான்காயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தி ஐந்து, படைத்தொகை முன்னூற்று நாற்பத்தி ஆறாயிரம். U N twenty twenty-three Global Firepower Countries Index twenty twenty-four.
வடக்கு கிழக்கு மாகாணங்களின் மொத்த குடித்தொகை ஏறத்தாழ முப்பது லட்சம். ஒவ்வொன்றும் பருமட்டாக இருபதனாயிரம் படையாட்களை கொண்ட பத்தொன்பது படைப்பிரிவுகளுள் பதினாறு பிரிவுகள் இவ்விரு மாகாணங்களிலும் நிலை கொண்டுள்ளன. மொத்தம் மூன்று லட்சத்து இருபதனாயிரம் படையாட்கள். பருமட்டாக பத்து பேருக்கு ஒரு படையாள். பாதுகாப்பு அமைச்சுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான செலவுக்காக முப்பத்தி எட்டாயிரத்தி இருநூறு கோடி ரூபாய் ஒதுக்கப்பட்டுள்ளது. வேறு சில ஒதுக்கீடுகளுடன் இதை ஒப்பிடும் பொழுது இதன் தாக்கமும் அபத்தமும் தெரியவரும். கடற்தொழில் ரூபா அறுநூறு கோடி, சூழல் ரூபா ஆயிரத்தி இருநூறு கோடி, மாதர் சிறார் ரூபா ஆயிரத்து நானூறு கோடி, வெளியுறவு ரூபா ஆயிரத்து தொள்ளாயிரம் கோடி, கிராம விருத்தி ரூபா இரண்டாயிரத்தி நானூறு கோடி, போக்குவரவு ரூபா ஐயாயிரத்தி இருநூறு கோடி, கால்நடை ரூபா எட்டாயிரத்தி முன்னூறு கோடி, பொதுமக்கள் பாதுகாப்பு ரூபா பதினையாயிரத்தி தொள்ளாயிரம் கோடி, கல்வி ரூபா இருபதினாயிரத்து அறுநூறு கோடி, பாதுகாப்பு ரூபா முப்பத்தி எட்டாயிரத்து இருநூறு கோடி. ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி மூன்று முதல் இற்றை வரை படைச்செலவும் மண் கொள்ளையும் மணற்கொள்ளையும் ஒன்றுடன் ஒன்று பின்னி பிணைந்து பெருகி வந்துள்ளன. இரண்டாயிரத்தி ஒன்பதில் போர் முடிந்த பிறகும் கூட நிலைமையில் மாற்றம் ஏற்படவில்லை. ஈற்றில் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டில் பட்ட கடனை அடைக்க வக்கின்றி சர்வதேய நாணய நிதியத்திடம் ஆட்சியாளர் மண்டியிட நேர்ந்தது. அரசியல் வாரியான ஊழலிலிருந்து படைத்துறை மீட்கப்படும் என்று புதிய விளக்குமாறு எனத்தக்க தேசிய மக்கள் சக்தி அறிவித்துள்ளது. படைத்துறை நவீனமயப்படுத்தப்படும். தளபதிகளுக்கு பணி நீடிப்பு இல்லை. அரசியல் நியமனங்கள் தவிர்க்கப்படும். படை உளவுத்துறை சீரமைக்கப்படும். தீவிர மதவாதம், நாடு கடந்து புரியும் குற்றம், கள்ளக்கடத்தல் என்பவற்றை தடுக்க நடவடிக்கை எடுக்கப்படும். பிரிவினைவாதம் மீண்டும் தலை தூக்காவாறு பார்க்கப்படும். அரசியல் வாரியான ஊழல்களுள் படைத்துறையிலும் காவல்துறையிலும் புகுத்தப்பட்ட இன மத மொழிச்சார்பு உள்ளடக்கப்படவில்லை. அவற்றை பல்லின படைத்துறையாகவும் பல்லின காவல்துறையாகவும் சீரமைப்பது பற்றி குறிப்பிடப்படவில்லை. பிரிவினைவாதம் திரும்பவும் தலை தூக்காதவாறு பார்ப்பதற்கு மனித உரிமைகளை மதித்து நடப்பது ஒரு குறுக்கு வழியாகுமே. இலங்கை விடுதலை பெற்ற அதே ஆண்டில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தி எட்டில் ஐநா பறைசாற்றிய இலங்கை ஒப்பமிட்ட மனித உரிமை பிரகடனம்.
இனம், நிறம், பால், மொழி, சமயம், அரசியல் அபிப்பிராயம் அல்லது வேறு அபிப்பிராயம், தேசிய தோற்றுவாய் அல்லது சமூக தோற்றுவாய், உடைமை, பிறப்பு அல்லது வேறு தகுநிலை போன்ற பாகுபாடு எதுவுமின்றி அனைவரும் இப்பிரகடனத்தில் எடுத்துரைக்கப்பட்ட உரிமைகள், சுதந்திரங்கள் அனைத்துக்கும் உரித்துடையவர்கள். மேலும் ஒருவரது நாடு அல்லது ஆழ்புலம் சுதந்திரமானதாகவோ நம்பிக்கை பொறுப்பாழ்புலமாகவோ தன்னைத்தானே ஆளாததாகவோ வேறு வகையில் இறைமை மட்டுப்பட்டதாகவோ விளங்கினாலும் கூட அதன் அரசியல் தகுநிலையை அல்லது நியாயாதிக்க தகுநிலையை அல்லது சர்வதேய தகுநிலையை அடிப்படையாக கொண்டு அவருக்கு பாகுபாடு காட்டலாகாது. இலங்கை ஒப்பமிட்ட மனித உரிமை பிரகடனத்தையும் குடியாட்சி விழுமியங்களையும் மீறியே ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தி எட்டில் மலையக மக்களின் குடியுரிமை பறிப்பு, வடக்கு கிழக்கு மாகாணங்களில் பிற மாகாணத்தவர்களின் குடியேற்றங்கள், ஆயிரத்து தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறில் தனிச்சிங்கள சட்டம், ஆயிரத்து தொள்ளாயிரத்தி எழுபத்தி இரண்டில் பௌத்தம் அரச மதம் தரப்படுத்தல் எல்லாம் அரங்கேற்றப்பட்டன. அத்தகைய உரிமை மீறல்களை எதிர்கொள்வதற்காக ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தி ஒன்பதில் தமிழரசுக் கட்சி ஓர் இணைப்பாட்சி முறைமையை முன்வைத்தது. ஏற்கனவே ஆயிரத்தி எண்ணூற்றி பதினைந்தில் கண்டி மூப்பர்களும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறில் பண்டாரநாயக்காவும் கூட அத்தகைய இணைப்பாட்சி முறைமையை விதந்துரைத்திருந்தார்கள். கண்டி மூப்பர்களும் பண்டாரநாயக்காவும் விதந்துரைத்த இணைப்பாட்சி முறைமையை தமிழரசுக் கட்சி முன்வைத்த பொழுது அது பிரிவினைவாதம் என்றும் பிற்போக்குவாதம் என்றும் கண்டிக்கப்பட்டது. ஜின்னா எதிர்கொள்ளாத கண்டனங்களை செல்வா எதிர்கொண்டார். அதேவேளை ஆயிரத்து தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறில் தமிழீழ கோரிக்கையை, அதாவது உண்மையான பிரிவினை கோரிக்கையை முன்வைத்து அவர் தலைமையில் வட்டுக்கோட்டை தீர்மானம் நிறைவேற்றப்பட்டதை அடுத்து முளைவிட்ட ஆயுத போராட்டம் பயங்கரவாதம் என்று சாடப்பட்டது. புதிய அரசதிபர் எல்லோரும் இலங்கையர் என முழங்கி வருகிறார். இது ஓநாய்கள் ஆடுகளை விழித்து எல்லோரும் விலங்குகள் என்று முழங்கிடுவதற்கு நிகரானது. எல்லோரும் இலங்கையர் என்று பெரும்பான்மை இனத்தவர் முழங்குவது முக்கியமில்லை. சிறுபான்மை இனத்தவர்கள் மனமுவந்து தம்மை இலங்கையர் என்று முழங்குவதற்கு ஏதுவாக பெரும்பான்மை இனத்தவர் ஒழுகுவதே முக்கியம்.
வடக்கு கிழக்கு மலையக மக்களை பெரும்பான்மை இனத்தவர் இலங்கையராக மதித்து நடத்துவதே முக்கியம். மாற்றம் பற்றியும் தூய இலங்கை பற்றியும் அரச அதிபர் வேறு முழங்கி வருகிறார். அந்த முழக்கத்தில் கூட வடக்கு கிழக்கு மாகாணங்களிலிருந்து படைகளை விலக்குவது பற்றியோ குறைப்பது பற்றியோ அவர் மூச்சும் காட்டவில்லை. அவர் மாட்டுக்கு முன்னே வண்டியை பூட்டுகிறார். தமது பதவியேற்பு நிகழ்விலும் அமைச்சரவையை அமைத்த பிறகு நாடாளுமன்றத்திலும் இந்தியாவிலும் தூய இலங்கை உரையிலும் அரசதிபர் எதை திட்டமிட்டு வேண்டுமென்றே தவிர்த்து கொண்டாரோ அதுவே இந்த நாட்டின் தலையாய பிரச்சினை. புதுக்க வரையப்படும் அல்லது தூசி தட்டி எடுக்கப்படும் யாப்பினை, மெருகூட்டப்படும் சட்டங்களை, மாறுவேடம் அணிவிக்கப்படும் நிர்வாகத்துறையை, படைத்துறையை, காவல்துறையை கொண்டு நாட்டு பிரச்சினையை தீர்க்க முடியாது. எந்த மனநிலையில் ஒரு பிரச்சினை தோற்றுவிக்கப்பட்டதோ அந்த மனநிலையை கொண்டு அப்பிரச்சினையை தீர்க்க முடியாது. ஐன்ஸ்டைன். நன்றி.